திருமயம் அருகே நமணசமுத்திரம் கிராமத்தில் வடமாடு மஞ்சுவிரட்டு நடைபெற்றது. பல்வேறு பகுதிகளில் இருந்து பதிமூன்று காளைகள் பங்கேற்று உள்ள நிலையில் பனிரண்டு குழுக்களை சேர்ந்த நூத்தி எட்டு மாடுபிடி வீரர்கள் கலந்து கொண்டு காளைகளை தழுவியதை ஏராளமான பொதுமக்கள் ஆரவாரத்துடன் கண்டு ரசித்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே உள்ள நமணசமுத்திரம் கிராமத்தில் கொன்னையூர் முத்துமாரியம்மன் கோவில் பூச்சொரிதல் திருவிழாவை முன்னிட்டு வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. மேலும் இதில் மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து பனிரண்டு காளைகள் பங்கேற்றுள்ள நிலையில் ஒரு குழுவிற்கு ஒன்பது வீரர்கள் என பனிரண்டு குழுவில் நூத்தி எட்டு மாடுபிடி வீரர்களும் கலந்து கொண்டு காளைகளை அடக்கினர். ஒரு காளைக்கு இருபத்தி ஐந்து நிமிடங்கள் நேரம் ஒதுக்கப்பட்டு போட்டி நடைபெற்ற நிலையில் நிர்ணயிக்கப்பட்ட நேரத்திற்குள் ஒன்பது பேர் கொண்ட குழுவை சேர்ந்த மாடுபிடி காளையர்கள் காளையை தழுவவில்லை என்றால் காளையை போட்டியில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. மேலும் காளைகளை சில குழுவினர் போட்டி போட்டு தழுவினர். சில காளைகள் மாடுபிடி வீரர்கள் பிடியில் சிக்காமல் வீரர்களை திக்குமுக்காட செய்து பரிசுகளை வென்றது. மேலும் இதில் வெற்றி பெறும் குழுவினருக்கு ரொக்கப்பணம், தங்கக்காசு உள்ளிட்டவைகள் பரிசாக வழங்கப்பட்டது. மேலும் காளைகளும் உரிய மருத்துவ பரிசோதனை செய்த பின்னர் களத்திற்கும் அனுமதிக்கப்பட்டது. மேலும் இந்த வடமாடு மஞ்சுவிரட்டை சுற்று வட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் ஆரவாரத்துடன் கண்டு ரசித்தனர்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. எங்க பாப்போம் காலையினா இது இல்லையா கால எங்க சிங்கப்பூர் கொரோனா நினைச்சாங்க. எங்க கடுமையான போராட்டம். எங்க பாப்போம் ம- மதுரை மாவட்டம் மங்களக்குடி மந்தையம்மன் வீரர்களா? எங்க பாப்போம் காளையோ காளையர்களா? காளையோ காளையர்களா? எங்க ஆப்போம் தற்சமயம் மாடோட்டம் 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 வீரர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுது. தற்சமயம் ஆடிய ம- மதுரை மாவட்டம்.
எப்படியும் அந்த காளையை கட்டி தழுவும் ஒரே நோக்கத்தோடு எங்க பாப்போம் சிவகங்கை மாவட்டம் மாவீரன் சந்துரு நினைவாக காடுநேரி பி எம் கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்திருக்க. எங்க பாப்போம், எங்க பாப்போம் நாலு கால்களும் அடடா, எங்க பாப்போம் கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடங்கள்.
காளையா காளையர்களா காளையா காளையர்களா காளையா காளையர்களா வீரர்கள் தற்சமயம் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. நடந்து முடிந்த
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடிகள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் இருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிட வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள
நேரம் கடைசி நான்கு நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடங்கள்.
ஆட்டம்னா இது இல்லையா ஆட்டம். அறிமுக களத்திலே அனல் பறக்க புழுதி பறக்க ஆடிய பண்ண அன்பான காலம்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
காளையர் மாடு மாடு மாடு. தற்சமயம் சீரும் சிறப்பாக விளையாடிய தெற்கூர்.
பாருங்க. ஆ, இங்க பாருங்க, முன்னாடி பரிசு கொஞ்சம் முன்னாடி வாங்கலாம். நீங்க மட்டும் முன்னாடி வாங்க சார். கொஞ்சம் இங்கிட்டு.